அனைவருக்கும் வணக்கம். இன்று உங்களிடத்திலே நான் பேசக்கூடிய வன உயிரினம் வல்ச்சர்ஸ். தமிழிலே மிக அழகாக அதை பாரு என்று சொல்கின்றோம். ஆரம்ப காலத்திலேயே அதை வந்து பிணம் தின்னி கழுகுகள் என்று பயன்படுத்தி வந்தார்கள். பட் ஒரு அழகான ஒரு வன உயிரினத்திற்கு அப்படி ஒரு அபத்தமான சொல் தேவையில்லை என்று சங்க தமிழிலே பயன்படுத்திய அந்த பாரு என்ற அந்த பெயரைத்தான் தற்போது அதிகமாக அனைவரும் பயன்படுத்தி வருகின்றார்கள். பொதுவாக உலகம் முழுவதுமையாக ஒரு இருபத்தி மூன்று வகையான அந்த பாருக்கள் இருக்கின்றன. இந்தியாவிலே ஒரு ஒன்பது வகையான பாருக்களை நாம் பார்க்க முடியும். நம் தமிழகத்தை பார்க்கின்ற போது ஒரு அதிகமாக நான்கு வகையான வல்ச்சர்ஸ், நான்கு வகையான அந்த பாருக்களை பார்க்க முடிகின்றது. அது மிக அதிகமாக நம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் மற்றும் முதுமலை புலிகள் காப்பகத்திலே அதிகமாக அதை பார்க்க முடியும். அதிலும் மிகவும் குறிப்பாக பவானி சாகர் பகுதியிலே ஒட்டியுள்ள இந்த மாயார் பள்ளத்தாக்கிலே இந்த பார்க்களை நாம் பார்க்க முடியும். ஸோ தமிழகத்திலே இருக்கக்கூடிய அந்த நான்கு வகையான பார்க்கள் என்னவென்று பார்த்தால், முதலில் வந்து வெண்முதுகு பார் என்று சொல்வார்கள். அதாவது ஒயிட் ரம்ப்டு வல்ச்சர். அதனுடைய முதுகு பகுதியிலே வெண்மை நிறம் இருப்பதால் அதை வெண்முதுகு பாறு என்று சொல்வார்கள். இரண்டாவதாக லாங் பில்டு வல்ச்சர் என்று சொல்வார்கள். அதனுடைய கழுத்து பகுதியானது கருமை நிறம் கொண்டிருப்பதால் அதனை வந்து கருங்கழுத்து பாறு என்று சொல்வார்கள். மூன்றாவதாக ரெட் ஹெட்டர் வல்ச்சர் என்று சொல்வார்கள். அதனுடைய முகமானது சிவப்பு நிறம் கொண்டதாக இருக்கும். அதனால் அதை தமிழிலே செம்முக பாறு என்று சொல்வார்கள். நான்காவதாக எகிப்சியன் வல்ச்சர். இதனுடைய முகப்பகுதியானது சற்றே மஞ்சள் நிறம் கொண்டதாக இருக்கும். அதனால் இதை மஞ்சள் முகப்பாறு என்று சொல்கிறார்கள். இந்த நான்கு வகையான பாருக்களை நம்முடைய சத்தியமங்கலம் பகுதியில் அதிகமாக பார்க்க முடியும். எகிப்சியன் வல்ச்சர் என்று சொல்லக்கூடிய அந்த மஞ்சள் முகப்பாறு மிக அதிகமாக பார்க்க முடியாது. மற்ற மூன்று வகையான பாருக்களை நாம் அதிகமாக இங்கு பார்க்க முடியும். பொதுவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலே நம் தமிழகத்திலே மிகவும் அதிகமான எண்ணிக்கையிலே இந்த பாருக்கள் இருந்திருக்கின்றன. மிகவும் குறிப்பாக ஆஹ் சென்னையிலே இருக்கக்கூடிய குரோம்பேட்டை என்ற பகுதியிலே காகத்தின் எண்ணிக்கையை விட அதிகமான எண்ணிக்கையிலே இந்த பாருக்கள் இருந்திருக்கின்றன. அதற்கான காரணம், அந்த பகுதியிலே ஏராளமான தோல் தொழிற்சாலைகள் இருந்திருக்கின்றன. அந்த தொழிற்சாலைகளிலிருந்து வரக்கூடிய அந்த கழிவுகளை உண்பதற்காக ஏராளமான பாருக்கள் அங்கு இருந்திருக்கின்றன. சட் தற்சமயமாக அந்த தொழிற்சாலைகளிலிருந்து வெளி வெளிவரக்கூடிய கழிவுகளை கூட நம்ம கோழி பண்ணைக்காக நாம் எடுத்துச் செல்கின்றோம். இந்த கழிவுகளினுடைய வரத்து குறைந்து விட்டு அதனால் அங்கு பாருக்களுடைய எண்ணிக்கையும் குறைந்தது என்று சொல்லலாம். அதே போல திருக்கழுங்குன்றம் என்ற இடத்திலே ஒரு தொடர்ச்சியாக எழுநூறு வருடங்களாக ஒவ்வொரு நாளும் ஒரு ஜோடி பாருக்கள் வந்து அந்த கோவிலிலே படைக்கக்கூடிய அந்த படையிலே உண்டு விட்டு சென்ற அந்த ரெக்கார்டு, அந்த ஆய்வுகள் நம்ம இடத்துல இருக்கின்றது. ஆனால் கடந்த இருபது வருடங்களாக அவை இல்லாமல் போனது ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்று கூட நாம் சொல்லலாம். இது வந்து பாருக்களுடைய எண்ணிக்கை கணிசமாக குறைந்ததுக்கான பல காரணங்கள் இருக்கின்றது. அதனுடைய வாழ்வியலை நாம் பார்க்கின்ற பொழுது பொதுவாக பாருக்கள் ஒரு உயரமான மரத்திலே கூடு கட்டி வாழக்கூடியவை. பொதுவாக நம் பவானி சாகர் பகுதியிலே நீர் மருது என்று சொல்லக்கூடிய அந்த மரத்திலே உயரமான மரம், அந்த மரத்திலே இது கூடுகளை கட்டுவதை நாம் பார்க்க முடியாது. அதற்கான காரணம் என்னவென்று பார்த்தால், பொதுவாக அந்த நீர் மருது மரமானது பெரிய தடிமன் கொண்டதாக இருக்கும். யானைகள் வந்து அதை அசைத்தாலும் கூட அந்த கூடுகளுக்கு ஒன்றும் ஆகாது. அது ஒரு காரணமாக இருக்கலாம். இரண்டாவதாக காட்டுத்தீ பரவுகின்ற போதுமே கூட மிக உயரமான அந்த இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் காட்டுத்தீயால் அந்த கூடுகள் அழியாமல் இருக்கலாம். அதனால் அது போன்ற மரங்களை இந்த சத்தியமங்கலம் பகுதியிலே இந்த பாருக்கள் த ப்ரிஃபர் தயார் செய்து அங்கு கூடு கட்டி இருக்கின்றன. மீண்டுமாக தென்னை மரத்தில் கூட அது கூடுகளை கட்டுவதை நாம் பல ஆய்வுகளிலே பார்க்கின்றோம். இன்னும் ராஜஸ்தான் மாநிலத்திலே பார்த்தோமேயானால் சீமை கருவேல் மரத்திலே கூட கூடுகளை கட்டி இருப்பதை நாம் பார்க்க முடியும். பொதுவாக அந்த பாறுக்கள் ஒரு முட்டை அதிகமாக இடும். சில நேரங்களில் அரிதாக இரண்டு முட்டைகளிட்டு இரண்டு குஞ்சுகளை இருப்பதை நாம் பார்க்க முடியும். ஒரு குஞ்சானது ஆரம்ப நிலையிலே மூன்று கிலோ அளவு எடை கொண்டதாக இருக்கும். அதை தாங்கக்கூடிய அளவிலே அந்த கூடுகளை மிகவும் வலிமை கொண்டதாக அது கட்டுவதை நாம் பார்க்கின்றோம். பொதுவாக இது அழிந்து வரக்கூடிய காரணம், பொதுவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில கொத்து கொத்தாக இந்த பாறுக்கள் வந்து அழிந்து போனதுக்கான காரணத்தை பல ஆய்வியலாளர்களும் அதை தேடிக்கொண்டிருந்த வேளையிலே ஒரு திடுக்கிடும் சம்பவம் கிடைத்தது. என்னவென்றால், கால்நடைகளுக்கு வலி நிவாரணியாக பயன்படுத்தக்கூடிய டைக்ளோஃபினாக் என்ற மருந்து, அந்த மருந்தை கால்நடைகளுக்கு ஊசியாக நாம் போடுகின்றோம். அந்த கால்நடைகள் இறந்த பின்பு அந்த வலி நிவாரணுடைய தாக்கம் அதனுடைய உடம்பிலே இறந்த அழுகிய உடலிலே இருக்கும். அதை இந்த பாறுக்கள் உண்கின்ற பொழுது அந்த தாக்கத்தினால் பல பாறுக்கள் இறந்து போனதை நாம் காண முடிகின்றது. அதை அதனை கண்டறிந்ததை அடுத்து இந்த டைக்ளோஃபெனாக் என்ற வலி நிவாரணியை கால்நடைகளுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று ஒரு சட்டம் இயற்றப்பட்டு இப்பொழுது அது முற்றிலுமாக தடை செய்யப்பட்டுள்ளது. பாறுக்கள் அழிந்ததுக்கு இது ஒரு முக்கியமான காரணம் என்று நாம் சொல்லலாம். பொதுவாக இது போன்ற பாறுக்களை நாம் ஏன் காப்பாற்ற வேண்டும், சூழல் மண்டலத்திலே இந்த சுற்றுச்சூழலிலே அதனுடைய பங்களிப்பு என்ன என்று பார்க்கின்ற பொழுது, இது மிகவும் ஒரு உண்மையான ஒரு தூய்மை காவலர், ஒரு துப்புரவு பணியாளர் என்று நாம் சொல்லலாம். காடுகளிலே பல வன உயிரினங்கள் இறந்து அழுகி கிடக்கின்ற பொழுது அந்த உயிரினங்களை எல்லாம் உண்ணக்கூடிய, அந்த உயிரினங்கள் எல்லாம் உண்டு அந்த இடத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு துப்புரவு பணியாளராக இந்த பாறுக்கள் வந்து காடுகளில் இருக்கின்றது என்றால் அதை மறுக்க முடியாது. அவ்வளவு அழுகிய நிலையில் இருக்கக்கூடிய அந்த இறைச்சியை உண்டாலுமே கூட அதில் பல கிருமிகள் இருக்கலாம், ஆந்த்ராக்ஸ் போன்ற கொடிய கிருமிகள் கூட இருக்கலாம். ஆனால் இருந்தாலும் அதனுடைய உடலை வந்து அது பாதிப்பதில்லை. இந்த பாறுக்கள் அந்த கிருமிகளால் பாதிக்கப்படவில்லை. அதுக்கான காரணம் என்னவென்று பார்த்தால் அதன் வயிற்றிலே சுரக்கக்கூடிய அந்த அமிலம், அந்த அமிலத்தினுடைய பிஹெச் அளவு என்று பார்த்தால் ஒன்று முதல் இரண்டு இருக்கும். அந்த ஸ்ட்ராங் ஆசிட், அந்த தீர்க்கம் கொண்ட அந்த அமிலம் இருக்கின்ற காரணத்தினால எந்த விதமான கிருமிகள் அதனுடைய உடலுக்குள்ளே சென்றாலுமே கூட அதுக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்துவது இல்லை. இதுதான் அந்த இதனால் இந்த ஒரு காற்றின் மூலமாகவோ வேறு எந்த மூலமாகவோ அந்த நோயானது மற்ற வன உயிரினங்களுக்கோ இல்லை காட்டிலிருந்து மனித சமுதாயத்துக்கோ பல நோய்கள் பரவாமல் தடுக்கும் மிக முக்கியமான வேலையை இந்த பாறுக்கள் செய்கின்றது. அதை நாம் போற்றப்பட வேண்டிய, பாதுகாக்கப்பட வேண்டிய மிகவும் முக்கியமான ஒரு பறவை. ஈரோடு மாவட்டத்திலே கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில இந்த பாறுக்களுடைய வாழ்வியலை பற்றி மிக ஒரு அழகான கருத்து விளக்க மையத்தை தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள் அரசு சார்பாக. உங்கள் குழந்தைகளுக்கு இதை பற்றியான வாழ்வியலை சொல்லித்தர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அங்கே அழைத்துச் செல்லலாம். அதே போல சத்தியமங்கலம் புலிகள் பா காப்பகத்தினுடைய பவானிசாகர் பகுதியிலே இதை தொடர்ந்து ஆய்வுகள் நடத்த ரெஸ்கியூ சென்டர் போன்ற விஷயங்களை அமைப்பதற்காகவும் வனத்துறையானது முயற்சித்துக் கொண்டிருக்கின்றது. முழுமையாக அந்த பறவையினுடைய, அந்த பாருவினுடைய முக்கியத்துவத்தை துறையானது அறிந்து அதற்காக செயல்பட்டு வருகிறது. இந்த நேரத்தில் மக்களும் நீங்களும் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனுடைய பாதுகாப்பில் வனத்துறையோடு இணைந்து செயல்பட வேண்டும். நன்றி.